Sun டிவிக்கு ஃபஸ்ட்டு டைம் ஆடிஷன் போகிறேன். ரொம்ப நர்வஸாக இருக்குது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. போனேன், ஆடிஷன் கொடுத்தேன், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த 3 மந்த்ஸாக அப்பா என்கிட்ட பேசவே இல்லை. Dreaming is not a stopping process, dreaming is a continuous process. Till you live you dream. இந்த டெசிஷன் வந்து இன்னைய வரைக்கும் ரைட்டா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Aishwarya Muthusivam. So I am the Sun TV anchor. Sun டிவியில் வந்து இப்போ ஆங்கராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். And also I have won a title. ரொம்ப கஷ்டப்பட்டு modelling பண்ணி miss kollywood 2019 அப்படிங்கிற க்ரௌன் வந்து நான் வின் பண்ணியிருக்கேன். சொல்லவே ரொம்ப பெருமையாக இருக்குது. பட் அந்த பெருமைக்கு பின்னாடி வந்து சில்வர் ஸ்பூன்லேயோ இல்லை நிறைய ரெஃபரன்ஸ்லேயோ வந்திருப்பேன் அப்படிங்கிறது தான் உங்களோட கருத்தாக இருக்கும். பட் அதுதான் கிடையாது. ஸோ எல்லா சக்ஸஸ் பின்னாடியும் கண்டிப்பாக ஒரு கஷ்டமான விஷயம், அவங்க கடந்து வந்த ட்ராஜடிஸ் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி, I'm from Trichy. அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு 12th great person தான். அப்பா வந்து doctorate in English. So both opposite poles வந்து என்ன கொடுத்துருக்காங்க இந்த பியூட்டிஃபுல் வேர்ல்டுக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் ஒரு அப்பா அம்மா வந்து அவங்க பொண்ணு என்னவா ஆகணும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக எங்கள் அப்பா PhD படிச்சிருக்காரு, எங்கள் அக்கா வந்து ஒரு டெபுட்டி மேனேஜராக இருக்காங்கன்னா என்னையும் வந்து ஏதாவது ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு நல்ல ஃபீல்டில் வந்து நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. According to the Tamil industry and typical mom பார்த்தீங்கன்னா modelling அண்ட் ஆங்கரிங் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து தப்பான இண்டஸ்ட்ரி அப்படின்னு தான் பார்க்குறாங்க, இன்க்ளூடிங் ஆக்டிங். ஸோ இதை வந்து எப்படி தாண்டி வந்தேன் அப்படிங்கிறத நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்கள் அப்பா வந்து நீ அட்லீஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸாவது எடு, ஏன்னா ஐடி வந்துட்டு பூமிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் அப்பா வந்து நீயும் ஒன் ஆஃப் the பர்சனாக அதில் நீ ஜாயின் பண்ணிடு அப்படின்னாங்க. சரி ஓகே ஃபைன். 11th and 12th படித்தேன். ஓரளவு என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் ஸ்கோர் பண்ணேன், 70%. அண்ட் நார்மலாக கட் ஆஃப் இருந்தால் தான் வந்துட்டு நல்ல இன்ஜினியரிங் காலேஜஸில் சேர முடியும். உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நம்ம இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில யூனிவர்சிட்டிஸில் படித்தா மட்டும்தான் நல்ல வேலை கிடைக்கும். இல்லை நார்மலான யூனிவர்சிட்டிஸில் நீங்கள் எவ்வளோ பெரிய டாப்பராக இருந்தாலும் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா which university did you come from அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். Which college you came from அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12th முடிக்கிறப்ப 70% என்னால் ஒரு இன்ஜினியரிங் நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ண முடியல. சரி okay, at least join BSc computer science, bachelors of சயின்ஸாவது படி அப்படின்னு சொல்லி அப்பா ஃபோர்ஸ் பண்ணி ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. I was not at all interested. But trust me, first செமஸ்டர்லேயே வந்து 93% ஸ்கோர் பண்ணேன். Then second semester came. Second செமஸ்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 86%. காலேஜே வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா BSc computer science. BSc computer science வந்து 1 இயர் தான் பண்ணேன்.
That was like the hardest situation for me. எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஆனால் அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன், இதை தான் நான் ஃப்யூச்சர் ஃபுல்லாக பண்ண போகிறேன். இந்த ஒரு மைண்ட் செட்டில் பயங்கரமாக பிரேக் டவுன் ஆகிட்டேன். First I sat with my dad, I spoke to him. அப்பா, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு வந்து வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எனக்கு எய்தர் ஃபேஷன் டெக்னாலஜி பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஏரோஸ்டஸ் ட்ரைனிங் பண்ணணும். இது ரெண்டில் நான் ஏதாவது பண்ணுறேன், அட்லீஸ்ட் சைடில் ஒரு கோர்ஸாவது நான் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டேன். My dad was so strict. இந்த டெசிஷன் வந்து இன்னைய வரைக்கும் ரைட்டா தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். But it was a brave decision that I'm standing here. I quit my college. First year முடிச்சுட்டு நான் குவிட் பண்ணிட்டேன். தேர்ட் செமஸ்டர் அஹெட் போகிறேன். அப்போ நானே போயிட்டு என்னோட பிரின்ஸிபல் கிட்ட பேசினேன். Sir, first of all I'm not interested in doing this course, so I want do something else in my life அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் குவிட் பண்ணிட்டேன் காலேஜை. காலேஜை குவிட் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து அப்பா ஒரு 3 மாதமாக பேசலை. அதாவது மூணாவது செமஸ்டர் போயிருக்கணும். அந்த 3 மந்த்ஸாக அப்பா என்கிட்ட பேசவே இல்லை. Mom was really upset because அக்கா ரொம்ப நல்லா அவள் கெரியரில் போயிட்டுருக்கா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்துச்சு. சரி, okay fine, let's do something அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் லோன், அதாவது ஸ்டூடெண்ட் லோன் எடுக்க ட்ரை பண்ணேன். நீங்கள் வந்து ஆல்ரெடி அப்ளிகேஷன் வாங்கி மார்க் இருந்து அப்போ போய் லோன் பண்ணாலே, லோன் வாங்க ட்ரை பண்ணாலே எவ்வளோ கஷ்டப்படுவோன்னு உங்களுக்கு தெரியும். But I had nothing. I was dropped out from a college and with a less mark, and I was approaching for a loan in bank. நானே போய் நானே வந்து பேங்க் மேனேஜர் கிட்ட, இப்போ நான் எப்படி உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து உண்மையாக பேசிட்டு இருக்கேனோ அதே மாதிரி அந்த பேங்க் மேனேஜர் கூட கனெக்ட் ஆகி நான் பேசிட்டு இருந்தேன். Sir, this is what I want in my life, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிட்டர்மைனாக அவர்கிட்ட பேசி பார்த்தேன். அவரும் ரொம்ப அலைய விட்டாரு. எந்த ஒரு பேங்க் ப்ராசஸாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் நமக்கு வேணும்னாலும் இப்படிங்கிறதுக்குள்ளே கிடைக்காது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட செகண்ட் இயர் கம்ப்ளீட்டாக வந்து வேஸ்ட்டாக போச்சு. அந்த டைமில் தான் எனக்கு லோன் அப்ரூவ் ஆகுது. ஸோ அந்த அப்ரூவ் ஆன டைமில் பார்த்தீங்கன்னா I was so happy. எங்கள் அப்பா அது வரைக்கும் பேசல. He was not happy with what I did, but still I joined air hostess training. ஏன்னா என்னால் ஃபேஷன் டெக்னாலஜி கோர்ஸ் ஜாயின் பண்ண முடியல. அதுக்கும் நான் ட்ரை பண்ணேன். சரி okay, air hostess training join பண்ணலாம், I can get groomed, இதுதானே எனக்கு பிடிக்கும், எய்தர் modelling இல்லைனா ஃபேஷன் இண்டஸ்ட்ரி, இதுக்குள்ளே தான் எனக்கு போகணும்னு இஷ்டம் இருந்துச்சு. ஸோ அதை தான் பண்ணணும்னு நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். அந்த படிச்சுட்டு இருக்கிற டைம்லே பார்த்தீங்கன்னா I was doing small small events. You have no idea. என்னோட ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டில் நான் வாங்கின மணி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். ஸோ 400 ரூபாய்க்காக மார்னிங் 8 ஓ கிளாக்கே வந்து வீட்டில் இருந்து, அதாவது நான் தங்கியிருந்த ஹாஸ்டல்ல இருந்து கிளம்பி போய் ஒரு சாரியை கட்டிட்டு கையில் ஒரு பொக்கே கொடுத்துருவாங்க. அதை வந்து பிடிச்சிட்டு 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் நிற்கணும். அப்படி நின்னீங்கன்னா you will get paid $400.
ஸோ ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டில் 400 ரூபா வாங்கினேன். அதே ஈவெண்ட் ஓகே நான் இந்த மாதிரி ஆல்ரெடி நின்று இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பர்சன் கிட்ட சொல்கிறேன். எனக்கு இன்னும் அந்த டே வந்து என் கண்ணிலே இருக்கு. ஸோ 400 ரூபா நான் வாங்கியிருக்கேன் சார், இந்த ஈவெண்ட்க்கும் அவ்வளோதான் கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டேன். அவர் வந்து ஓகேம்மா நான் உனக்கு வந்து 200 எக்ஸ்ட்ரா தரேன் அப்படின்னு சொல்லி 600 ரூபா கொடுக்குறாரு செகண்ட் ஈவெண்ட்டில். ஸோ அப்படியே போச்சு. சார் ஆல்ரெடி நான் 600 வாங்கியிருக்கேன், ஸோ இந்த ஈவெண்ட்டில் எவ்வளோ சார் தருவீங்க? ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்டு ஃபைனலாக வந்து 1500 அதே மாதிரி பொக்கே பிடிக்கிறதுக்கு வாங்கினேன். ஸோ பொக்கே பிடிச்சிட்டு இருக்கும்போது நான் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேஜில் ஒருத்தவங்க வந்து சூப்பராக பேசிகிட்டு இருப்பாங்க. எந்த பயமும் இல்லை, அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எல்லா க்ரௌடையும் வந்து அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணி ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்தப்போ எனக்கு வந்து எப்பயுமே ஒரு எய்மாக இருந்துச்சு, இங்கேயே நம்ம நிற்கக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு தோணிருக்கு. பட் ஆனால் அது முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கும் கான்ஃபிடன்ஸ் இல்லை. இப்போ இருக்கிற கான்ஃபிடன்ஸ் அப்படியே அப்போவே இருந்திருக்கலாம், பட் இல்லை. ஸோ அப்போ நான் யோசிச்சது என்னன்னா, சரி ஓகே let me try அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண ஈவெண்ட் மேனேஜர்ஸ் ஒரு 2-3 சின்ன சின்ன ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி நான் ஈவெண்ட்டுக்கு வந்து பேசலாமா, நான் வந்து ட்ரை பண்ணுறேன் சார் அப்படின்னு. என்னோடய ஃபஸ்ட்டு ஈவெண்ட் வந்து ஒரு மாலில் கொஞ்சம் க்ரௌட் தான் இருக்காங்க. பேசினேன். I was getting paid 1500. ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு ஈவெண்ட் அப்படிங்கிறதுனால அவ்வளோதான் கொடுத்தாங்க. என்னால் டிமாண்ட் பண்ணவோ இல்லை நான் இவ்வளோக்கு தான் வருவேன் இவ்வளோ தான் பண்ணுவேன் என்ன எதுவுமே வந்து என்னால் பேச முடியல. So 1500 was my first paid event I've ever done in my life. I was so happy. அந்த 1500 அவங்க கொடுக்காமலே இருந்திருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா நான் எங்கே நிற்கணும்னு நினச்சேனோ அங்கே நான் நின்றுட்டேன். ஆனால் அங்கேயோட முடியல. ஏன்னா அங்கே நான் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் லேக் ஆச்சு. ஓகே ஃபைன், இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி ஒரு ட்ரீமை நம்ம நோக்கி போகிறோம். அந்த ட்ரீம் கிடச்சிருச்சுன்னா நம்ம சந்தோஷப்படுவோமா? கண்டிப்பாக கிடையாது. சந்தோஷப்படுவோம். பட் அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு நிறைய பேர் யோசிக்க மாட்டீங்க. என்னோட அல்டிமேட் திங் நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்க, அதுக்கு அடுத்த ஸ்டெப் ஸ்டெப்னு போயிட்டே இருக்கணும். Dreaming is not a stopping process. Dreaming is a continuous process. Till you live you dream. That's it. Till you live you chase your dream. It could be a different dream. எல்லாரும் அவங்க ஆசைப்பட்ட ட்ரீமை வந்து கண்டிப்பாக அட்டைன் பண்ணவே முடியாது. ஸோ என்னோட லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா it was keep on going on. So இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இவ்வளோ க்ரௌட் கிட்ட பேசுகிறோம், நம்ம ஏன் இந்த டேலண்ட்டை வந்து ஒரு டெலிவிஷன்லேயோ இல்லை எல்லாருக்கும் தெரியிற மாதிரி காட்டக்கூடாது? என்னதான் வந்து நம்ம பண்ணாலும் அது 4 பேருக்கு தெரிஞ்சாதான் 4 பேருக்கு போய் ரீச் ஆகும், அண்ட் நம்மக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டும் ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஸோ சன் டிவியை வந்து போய் அப்ரோச் பண்ணேன். சன் டிவிக்கு ஃபஸ்ட்டு டைம் ஆடிஷன் போகிறேன். ரொம்ப நர்வஸாக இருக்குது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. போனேன், ஆடிஷன் கொடுத்தேன், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ரிஜெக்ட் பண்ணோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, ஸோ அவ்வளோதான், வேறு என்ன நான் பண்ணுறது லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஒரு சின்ன சேனல், அந்த சேனல் நேமை சொல்லாமா அப்படின்னு தெரில. ஒரு சேனல் மட்டும் இல்லை, அந்த டைமில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கெரியரில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. நான் வந்து என் கெரியரை ஒரு கொஸ்டின் மார்க்காக வச்சுருக்கேன். As my dad told, I was like I should have listen to my dad அப்படின்னு ஒரு தாட் எனக்கு வந்துச்சு. ஆனால் அதை விட ஸ்ட்ராங்காக என்னோட ட்ரீமும் என்னோட விஷனும் இருந்துச்சு. ஸோ I believe that, நான் நிஜமாவே அதை பிலீவ் பண்ணேன். இதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம், ஏன்னா என்னால் முடியலன்னா யாரால முடியும், ஸோ என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஃபோக்கஸ் பண்ணி அப்பையும் நான் விட்டு கொடுக்கல. சின்ன சேனலில், மல்டிபிள் சேனல்ஸில், ரொம்ப கம்மியாக பே பண்ணுற சேனல்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணேன். ஏன்னா மார்னிங் இங்கே ஒரு ஷோனா ஆஃப்டர்நூன் இன்னொரு பிளேஸ்க்கு போகணும், ஆஃப்டர்நூன் ஒரு ஷோனா ஈவினிங் இன்னொரு பிளேஸ்க்கு போகணும், சண்டே லீவ் அதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ டோட்டலாக you work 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 and you get paid peanuts. So this was my story. Later somehow Sun டிவிலேருந்து ஒரு 6 months கழிச்சு எனக்கு கால் வருது, நீங்கள் வந்து chutti tv ஜாயின் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. Because I was looking really like a kid those days. So Chutti டிவியில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ I was okay. அப்செட்டாக தான் இருந்துச்சு. Because என்னோட எய்ம் பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு போகணும் அப்படிங்கிறது தான். But okay, I will take this as an opportunity to reach the office at least அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஜாயின் பண்ணேன். கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். அட் the same time பார்த்தீங்கன்னா ஒரு 6 monthsலேயே எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. India's number 1 home shopping channel naaptol. So அதில் வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. எனக்கு ஒரு கால் வருது, Aishwarya, are you interested in joining, you can give audition அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆடிஷனுக்கு போகணுன்னா I have to spend at least 15K for my flight, for my staying. I don't know anybody in Mumbai. பேசிக்காக அங்கே என்ன, யாருக்கு போய் பார்க்கணும் ஒன்றுமே தெரியாது. So I just got a call. சரி okay, let me take it up. ஏன்னா எனக்கு வேறு சாய்ஸ் இருந்துச்சா? இல்லை, I have to take it up. So அதை நான் விட்டுட்டு அங்கேயே நான் எங்கே நிற்கிறேனோ அங்கேயே நின்றுக்கலாம். No, I climbed up. Mumbai போனேன், ஆடிஷன் கொடுத்தேன், திருப்பி வந்தேன், I got selected. மும்பையில் ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணோம் அப்படின்னா, first of all it was a complete job. Monday to Saturday, morning 9:30 to evening 7:30, sometimes 10:30. You have no clue. எங்களுக்கு மல்டிபிள் டைமில் வந்து ஸ்கெடியூல் பண்ணுவாங்க ஷோஸை. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. I was doing modelling also at the same time. But one thing ரொம்ப பாசிட்டிவாக நான் யோசித்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, modelling, which was a question mark again in my life. ஒரு 2-3 குட்டி ஷோஸ் தான் நான் பண்ணியிருக்கேன். பட் அங்கே நான் டெய்லியுமே modelling பண்ணுறேன். So I thought this would be really an opportunity for me to become a nice model in the future அப்படின்னு நான் பிலீவ் பண்ணேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருந்துச்சு. எனக்கு ப்ராப்பர் ஃபுட் இல்லை, because proper typical South Indian girl I am. And அங்கே போயிட்டு ஃபுல்லாக North Indian food, and I have no friends.
பயங்கர லோன்லியாக தான் இருந்துச்சு. யார்கிட்ட ஏதாவது ஷேர் பண்ணுறது? ஆஃபீஸில் பிரச்சனை, இல்லை பாஸ் ஏதாவது சொல்லிட்டாரு, இல்லை வேலைக்கே ஒரு ப்ராப்ளம் வருது, யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுறது? நோபடி. வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணலான்னா அப்பா was not at all happy with my career. இதெல்லாம் உனக்கு சேஃப் இல்லை, இது வந்து ஸ்டாண்டர்ட் இல்லை, இது this is not right, this is not the right way you go. இந்த மாதிரி வந்து ஒரு 10 கிரிட்டிசிசம்ஸ் என்னை சுற்றி வந்து என் ஃபேமிலி சைட் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து I had zero chance to share them. So I had to take it to myself. I digested it, I took it, because எப்போ நம்ம கஷ்டத்தை நம்மளே எடுத்துக்கிறோமோ அப்போ தான் அதுக்கான சொல்யூஷனை கரெக்டாக கண்டுபிடிப்போம். So I took it. It was very hard time for me. அங்கே நான் வந்து 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் without a proper food, without a proper friend to share things. So 2 இயர்ஸ்க்கு அப்புறமா I came back. I thought I'll again try Sun TV. I really don't know why I did it. So நம்ம ட்ரீம் வந்து ஃபோக்கஸ்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்பி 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 அதுக்கிட்ட போயிட்டே தான் இருப்பீங்க. ஸோ என்னோட ட்ரீம் அகெயின் வந்து என்னை சன் டிவிக்கு கொண்டு போச்சு. I gave audition, I got selected. I was so happy. எந்த சேனல் வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சோ அதே சேனல் வந்து என்னை எடுத்துக்கிட்டாங்க. I am so happy. At the same time நான் மும்பையில் வந்து சொன்னேன் இல்லையா, அதாவது modelling அங்கே தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஈவெண்ட்டு 1000 2000 ருபீஸ் வாங்கிட்டு இருந்த ஒரு பர்சன் வந்து மும்பையில் கஷ்டப்பட்டு ஃபுட் ப்ராப்பராக இல்லாமல், தூங்க ஒழுங்காக முடியாமல், ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணி டிப்ரெஸ்டு ஸ்டேஜ் எல்லாம் க்ராஸ் பண்ணி when I came back Chennai, ஒரு modelling கண்டெஸ்ட் நடக்குது. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். அதுலேயும் வந்து நான் டைட்டில் வின் பண்ணிட்டேன், Miss Kollywood 2019. So I am so happy to say this. இங்கே தான் வந்து நீங்கள் யோசிப்பீங்க, yes you achieved your dream அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. This was a dream, but I have multiple dreams in my life. I will definitely achieve all my dreams before I go out of the earth. This is what I really want to convey to you people. If life gives you peanut, make a nice masala peanut and eat it. That's it. That's it. Thank you so much for the opportunity. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.